அன்பர்களே, இந்த பதிவில் நாம் சித்தர் சிவவாக்கியரின் மெய்ஞான சாதி மத கடவுள் கோட்பாடுகள் என்பது பற்றி பார்ப்போம். சித்தர்கள் என்பவர்கள் மனதினை அடக்கி அதனை இறை ஆற்றலை நோக்கி செலுத்தியதோடு அரிய வகை எட்டு சித்திகளை பெற்று அவற்றை மக்களின் நலனுக்காக பயன்படுத்தியவர்கள். ஒரு பக்தனுக்கும் சித்தனுக்கும் என்ன வேறுபாடு என்றால், பக்தன் என்பவன் இறைவனை காண முயற்சி செய்கிறான். ஆனால் சித்தர்கள் என்பவர்கள் இறைவனை கண்டு சிந்தை தெளிந்தவர்கள். சித்தர்கள் என்பவர்கள் மூடத்தன வழிபாட்டையும் சாதியையும் மதத்தையும் எதிர்த்தவர்கள். மணிமந்திர ஔஷதம் என்று சொல்லப்படுகின்ற ஜோதிடம், மாந்திரிகம், மருத்துவம் ஆகிய கலைகளில் ஆழமான ஞானம் பெற்றதோடு இவைகளை மக்களுக்காக முறையாக தொகுத்தும் வழங்கினார்கள். உணவே மருந்து எனும் அடிப்படையில் தனிச்சிறப்போடு இயங்கி வருகின்ற சித்த மருத்துவத்தை தோற்றுவித்தவர்கள் சித்தர்கள். இவர்கள் குரு வழியில் தங்களது உள்ளத்தில் உறையும் இறைவனை காண முயன்று கண்டு தெளிந்ததோடு சமய சடங்குகள், ஆகமங்கள், புராணங்கள், சாத்திரங்கள், கோத்திரங்கள் போன்றவற்றை மறுத்தனர். சித்தர்கள் ஓர் இறை கோட்பாடு கொண்டவர்கள். நிலையாமையை உணர்ந்து நிலையான செயல்களை செய்ய சொன்னவர்கள். சாமியார்களில் போலிகளை கண்டித்தவர்கள். சித்தர்கள் உயிர்கள் அனைத்தும் ஒன்று என்பதிலும் அதுபோல் இவ்வுயிர்களை படைத்த இறைவனும் ஒன்று என்பதிலும் உறுதி கொண்டிருந்தனர். ஆகவேதான் ஆதி பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் நான்கு வேதங்களை ஓதுகின்ற வேதியர்களை நீங்கள் மெய்யறிவை அடைகின்ற வழியை அறியவில்லை, பாலுக்குள்ளே நெய் கலந்து இருப்பதை பிரித்து பார்த்து உணராதவர்கள் நீங்கள் எனும் விதமாக தனது சிவவாக்கியத்தில் நாலு வேதம் ஓதுவீர், ஞானபாதம் அருகிலீர், பாலுள் நெய் கலந்தவாறு பாவிகால் அருகிலீர் என்று வேதியர்களின் மெய்யறிவு ஞானமின்மையை சாடுகிறார். மேலும் சிவவாக்கிய சித்தர் பறச்சியாவது ஏதடா பணத்தியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பினும் இலக்கமிட்டு இருக்குதோ, பறைச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ, பறைச்சியும் பணத்தியும் பகுத்து பாரும் உம்முள்ளே என்று சாதியில் தாழ்ந்த பறைச்சியும் செல்வத்தில் உயர்ந்த பணக்காரியும் வேறு வேறு இல்லை. இறைச்சி தோல் எலும்பு இவற்றிலெல்லாம் உயர்வு தாழ்வுகள் எழுதப்படவில்லை. பறைச்சியிடமும் பணக்காரியிடமும் கிடைக்கும் கலவி இன்பம் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். சாதி வேறுபாடு நீக்கி இருவரையும் பகுத்து பார்த்தால் உம் உள்ளத்தில் யாவரும் ஒருவர் என்பது தெரியும் என்கிறார் சிவவாக்கிய சித்தர். மேலும் இறைவன் ஒருவனே எனும் கோட்பாட்டை விளக்கும் விதமாக எங்கள் தேவர் உங்கள் தேவர் என்றிரண்டு தேவரோ, இங்கும் அங்குமாய் இரண்டு தேவரே இருப்பரோ, அங்கும் இங்குமாகி நின்ற ஆதி மூர்த்தி ஒன்றலோ, வங்கவாரம் சொன்ன பேர்கள் வாய்ப்புழுத்து மாள்வரே என்று எங்கள் தெய்வம் உங்கள் தெய்வம் என்று இரண்டு தெய்வங்கள் இல்லை. இங்கு ஒருவர் அங்கு ஒருவர் என இருவர் தெய்வமாக இருக்கவே முடியாது. அங்கும் இங்கும் எங்குமாக நிற்பவர் ஆதிமூர்த்தியாக ஒரே இறைவன் மட்டுமே. இதற்கு மாறாக பேசுவோர் வாயில் புழு வைத்து இறந்து போவர் என்கிறார். இவ்வாறு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லும் சிவவாக்கிய சித்தர் நட்டகல்லை தெய்வமென்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொன என்று சொல்லும் மந்திரம் ஏதடா? நட்டக்கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ என்று ஒரு கல்லை நட்டு வைத்து நான்கு மலர்களை அக்கல்லுக்கு சூட்டி அதனை சுற்றி வந்து மொனமொன மொனமொனவென்று ஏதோ மந்திரம் கூறுகிறீர். அந்த நட்டக்கல்லும் பேசுமோ? கரியை சுட வைக்கும் சட்டியும் கரண்டியும் அந்த கரியின் சுவையை அறியாதது போல் நம் உள்ளத்தில் உள்ளிருக்கும் இறைவனை நாம் உணரவில்லை என்கிறார். தமிழ் சித்தர்களில் ஒருவரும் ஆதி பதினெண் சித்தர்களில் முக்கியமானவருமான ஆசீவக சித்தர் சிவவாக்கியர் கூறிய நாலு வேதம் ஓதுவீர் ஞானபாதம் அருகிலீர் பாலுள் நெய் கலந்தவாறு எனும் தத்துவத்தை தமிழர்கள் உள்வாங்கி இருந்தால் தமிழ் மொழிக்குள் சமஸ்கிருதம் கலந்து இன்று நாம் சந்திக்கும் மொழி சீர்கேட்டை அடைந்திருக்க மாட்டோம். அதுபோல் அவரது பறச்சியாவது ஏதடா பணத்தியாவது ஏதடா எனும் தத்துவத்தை தமிழர்கள் உள்வாங்கி பயணித்திருந்தால் இன்றைய சாதிய மோதல்களும் காணாது போயிருக்கும். ஆட்சி அதிகாரமும் தமிழர்கள் வசமாக இருந்திருக்கும். சிவவாக்கிய சித்தரின் எங்கள் தேவர் உங்கள் தேவர் என்றிரண்டு தேவரோ எனும் தத்துவத்தை உலக மக்கள் உள்வாங்கி இருந்தால் இன்று ஈரான் இஸ்ரேல் போர்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். இந்திய பாகிஸ்தான் பிரிவினையும் இல்லாது போயிருக்கும். இன்றைய மதவெறி தாண்டவமும் இல்லாது மாண்டிருக்கும். அவரின் நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே எனும் தத்துவத்தை தமிழர்கள் உள்வாங்கி இருந்தால் வீதிக்கு வீதி கோயில், சாதிக்கு சாதி கோயில் என்றாகி பிராமண புரட்டுகள் இல்லாது போயிருக்கும். தமிழும் தமிழரும் தமிழ் நிலமும் தன் தனித்துவத்தை இழந்தும் இருக்காது என்பது ஒருபுறம் இருக்க, இன்று நாம் சித்தர்களுக்கே சாதி மத சாயம் பூச துணிந்து விட்டோம் எனும் செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.